ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரம்யா வந்து எல்லா உண்மைகளையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம ரம்யா வாழ்க்கையில் விளையாடுனது நம்ம ஐஸ்வர்யா தான். கிஃப்ட் லெட்டர்ஸ் எல்லாருமே எல்லாத்தையும் வந்து கார்த்திக் பேரை சொல்லி கொடுக்க வச்சதும் ஐஸ்வர்யா தான். அதே மாதிரி ஐஸ்வர்யா இருக்கிற இடத்தையும் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க ரம்யா. கடைசியாக அவங்க வீட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து தான் அவங்க அப்பாவுக்கு குடிக்கிற அந்த கூல்ட்ரிங்க்ஸில் வந்து ஹார்ட் அட்டாக் வர அந்த டேப்லெட்டை வந்து கலந்துருப்பாங்க. அதையும் கண்டுபிடிச்சிட்டு விடக்கூடாது, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக போலீஸோட கிளம்பி நம்ம ஐஸ்வர்யா வீட்டுக்கு வந்ததும், என்ன இவ போலீஸோட வராளே அப்படின்னு யாரு மேடம் அப்படின்னு கேட்டதும் ஓங்கி கன்னத்துல வந்து அடிடின்னு அடிக்கிறாங்க. என்ன மேடம் வந்து வராதமா அடிச்சிட்டு இருக்கீங்க, என்னடி என்ன பெரிய நடிகைன்னு நினைப்பா, எவ்வளவு தைரியம் இருந்தா பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன யாருன்னு கேப்பா அப்படின்னு கேட்டதும், மேடம் என்ன சொல்றீங்க நீங்க, எனக்கு புரியல. புரியுற மாதிரி சொல்லணுமா, எவ்வளவு தைரியம் இருந்தா ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையிலே விளையாட பார்த்திருப்ப, கடைசியில கார்த்திக்கு வந்து நான் காதலிக்கிற அளவுக்கு பண்ணிட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டி, பாவம் கார்த்திக் தீபா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படி தெரிஞ்சிருந்தும் என்னோட வாழ்க்கையில வந்து நீ இப்போ வந்து விளையாடிட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னதும், ஐயோ இவளுக்கு எப்படி உண்மை தெரிஞ்சிச்சு, ஐயோ ரம்யா பிளீஸ் ரம்யா ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வரது கேளுங்க. ஏய் நீ பண்ணதே மிகப்பெரிய ஃப்ராடுத்தனம், இதுல நீ சொல்றது கேட்டு நான் என்னடி பண்றேன், ஐயோ தீபா நல்லவ கிடையாது, அப்படிப்பட்டவளை போல ஒரு கெட்டவ எங்க கார்த்திக்கு கிடைக்க கூடாதுதான் உங்களை போல ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நான் இப்படி இருந்து நாடகம் போட்டேன், நான் தப்பு தான் பண்ணதெல்லாம் தப்பு தான், பிளீஸ் ரம்யா மன்னிச்சிடுங்க அப்படின்னது. சி வாய மூடு, தீபாவை பார்த்தானே கெட்டவன்னு சொல்ற, தீபா மாதிரி ஒரு நல்ல பொண்ணு யாரு இந்த உலகத்துல இருக்கா, இங்க பாரு சொல்ல போனா என்னோட பெஸ்ட் பொண்ணு வந்து தீபா தான், தீபா தான் கார்த்திக்கு நல்ல ஜோடி, அப்படிப்பட்ட ஜோடியை பிரிச்சு என்னோட வாழ்க்கையிலையும் விளையாடிட்டியடி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். இன்ஸ்பெக்டர் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, இவளை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதும், என்ன இன்ஸ்பெக்டர் இதெல்லாம் ஒரு குற்றம்னு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்க, ஹலோ மேடம் உன்னை நான் அரெஸ்ட் பண்றது எங்க வாழ்க்கையில விளையாடுனதுக்கு கிடையாது, உன்னை நீ வந்து என் அப்பாவை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்கா, சோ அப்படி பார்த்தா உன்னை அரெஸ்ட் பண்ணாம தூக்கி கொஞ்சம் சொல்றியா அப்படின்னு கேட்டதும் ஐஸ்வர்யா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன ரம்யா என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டதும், வீட்டுக்கு வந்தது யூஸ்ல கலந்தது எல்லாத்தையுமே வந்து வீடியோல காமிச்சிட்டு இருக்காங்க ரம்யா. இதை பார்த்தா ஐஸ்வர்யா செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ ரம்யா பிளீஸ் நான் சொல்றது கேளுங்க இன்ஸ்பெக்டர், இவளை வெளியில வர முடியாத அளவுக்கு நான் பண்ணணும், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, இவளை பேசவே விடக்கூடாது, இவளை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் லேடி இன்ஸ்பெக்டர் வந்து ஐஸ்வர்யா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் ரம்யா செம்மையா முறைக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ ஐஸ்வர்யா வந்து நம்ம அபிராமியோட மருமகள்ங்கிறதுக்காக வேண்டாத ஒருத்தவங்க வந்து வீடியோல எடுத்து அதை டிவியில வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தீபா வந்து நியூஸ் பாக்குறாங்க. இப்படி அபிராமியோட ரெண்டாவது மருமகளை வந்து கொலை முயற்சியில அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்கன்னு. இது பார்த்தா அருண், ஆனந்த் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ அத்தை, என்ன அத்தை இப்படி அப்படின்னு கேட்டதும், அவ வெளியில இருந்து திருத்தலமா பாத்தீங்களா என்னெல்லாம் வேலை பார்த்திருக்காண்டு, என்னமா இங்க நடக்குது, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு பேசும்போது உடனே ரம்யா வீட்டுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதுகிட்ட அபிராமி, அருண் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ச்சே, இவ வெளியில போயும் திருந்தலையே அருண், இவளுக்கெல்லாம் இதான் சரியான தண்டனைங்கிற மாதிரி அபிராமி ஒரு பக்கம் திட்டுவாங்க. இப்படித்தான் வரக்கூடிய ப்ரோமோ எடுத்துட்டு போக வாய்ப்புகள் இருக்கு.